இது வந்து கம்பீரோட டீம், இது கௌதம் கம்பீரோட டீம், அவ்வளோதான். அவர் வந்து ஒவ்வொரு பிளேயரையும் அவர் வந்து பிக் அண்ட் சூஸ்ன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி விரல் வச்சு எடுத்திருக்காரு. இந்த டீமை வச்சு அவர் பர்ஃபார்ம் பண்ணியே காட்டி ஆகணும். கண்டிப்பாக பண்ணுவார்னு எதிர்பார்க்கலாம். அவர் என்ன காட்டலைன்னா காட்டல, என்னங்க என்ன பண்ண முடியுங்க?
காட்டலைன்னா சொல்லுங்க, காட்டியே ஆகணும்னு சொல்றீங்க.
அது காட்டியே ஆகணும்.
சப்போஸ் முடியல அப்படின்னா
முடியலன்னா முடியல, அவ்வளோதானே. வேற என்ன பண்ணுவீங்க? கொலை பண்ணிடலாமா? தூக்கில் ஏற்றலாமா? கழுகு மரம் ஏற்றலாமா?
சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் வைஸ் கேப்டன்சி கொடுத்துருந்தாங்க, அதை நீங்கள் விமர்சிச்சிருந்தீங்க. அந்த இடத்துல இப்போ கேப்டனாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க Shubman Gill, அதுவும் இங்கிலாந்து டூருக்கு. இதுக்கு உங்கள் பதில்?
ஐபிஎல்லோட பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு இந்த டீமை செலக்ட் பண்ணியிருந்தா நிதிஷ்குமார் ரெட்டி உள்ளே இருக்க முடியாது, Rishabh Pant உள்ளே இருக்க முடியாது, இன்னும் சொல்ல போனால் ஈவன் ஜடேஜா உள்ளே இருக்க முடியாது, ஒரு மேட்ச் தான் அடிச்சிருக்காரு. இந்த மாதிரி வரிசையாக சொல்லிட்டே போகலாம். இன்னமும் அந்த அவர் முகமது சிராஜோட செலெக்ஷன் இந்த டீமில் எடுத்தது எனக்கு கொஞ்சம் கூட ஒப்புதல் இல்லாத விஷயம். 10க்கு 7ல் நான் குறைச்ச 3ல் இது ஒன்று. யாரோட இடத்துல அக்ஷர் பட்டேல் வந்து அமுக்கி அந்த ஆளை நீங்கள் பின்னாடி தள்ளி அவமானப்படுத்தினீங்களா? அந்த அவமானப்படுத்தப்பட்ட ஆள் இருக்கார் டீம்ல, கேஎல். இப்போ எந்த ஆளை வச்சு அவமானம் நடந்ததோ அவர் இல்லை.
Shreyas Iyer.
ரொம்ப வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயங்க. Shreyas Iyer வந்து அதாவது என்ன சொல்லலாம், தான் தலையிலே யானை மண்ணள்ளி போட்டுச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் தலையிலே மண்ணள்ளி போட்டுக்கிட்ட ஒரு கேரக்டர். சர்ஃப்ராஸ் கான் கேஸில் பாருங்க என்னாச்சு, சர்ஃப்ராஸ் கான் வந்து ட்ராப் பண்ணக்கூடிய பர்ஃபார்மன்ஸா ட்ராப் பண்ணுறாங்களே. இப்போ நான் சொல்கிறேன் நோட் பண்ணிக்கோங்க, இந்த சீரீஸ்லேயே ஏதாவது ஒரு மேட்ச் ஜடேஜா டிராப் பண்ணப்பட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஜடேஜா இருக்கிறதுனால அஸ்வினை ட்ராப் பண்ணப்பட்டார்ல.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். கிரிக்கெட் Analyst ரமேஷ் sir நம்ம கூட இருக்காரு, அவர் கூட பேசுகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இங்கிலாந்து டூருக்கான இந்திய அணி வந்து அறிவிச்சிருக்காங்க, பார்த்துருப்பீங்க நீங்கள்.
நான் பார்க்குறது இருக்கட்டும், நம்ம நேயர்களுக்காக படிச்சிருங்களா ஒரு தடவை?
Gill வந்து கேப்டன், Rishabh Pant வந்து வைஸ் கேப்டன் விக்கெட் கீப்பராக இருக்கார். Jaiswal, KL Rahul, Sai Sudharsan, Abhimanyu Easwaran, Karun Nair, Nitish Kumar Reddy, Jadeja, Jurel, Washington Sundar, Shardul Thakur, Bumrah, Mohammed Siraj, Prasidh Krishna, Akashdeep, Arshdeep Singh, Kuldeep Yadav. இந்த ஸ்குவாடுக்கு அவுட் ஆஃப் 10 எவ்வளோ மார்க் தருவீங்க?
ஓ, எடுத்தோன்னே ஸ்கோரிங் போயிட்டீங்களா? 7 கொடுப்பேன்.
அபவுட் 10 நினச்சேன், ஏன் 7 தான் கொடுக்குறீங்க?
10க்கு அபவ் 10 கொடுப்பேன்னு நினச்சிங்களா? ஓகே. இல்லை, எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ரிசர்வேஷன் இருக்குது, அதை பற்றி பேசலாம் நம்ம.
அதான் என்ன ரிசர்வேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா
அது பேசலாங்க. Will talk about it.
முதல்ல இந்த கேள்வியிலேருந்தே ஆரம்பிக்கிறேன். சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் வைஸ் கேப்டன்சி கொடுத்துருந்தாங்க, அதை நீங்கள் விமர்சிச்சிருந்தீங்க. அந்த இடத்துல இப்போ கேப்டனாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க Shubman Gill, அதுவும் இங்கிலாந்து டூருக்கு. இதுக்கு உங்கள் பதில்?
ஏய், ஒன்று ஒன்றும் நீங்கள் அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கணும். அந்தந்த டோர்னமெண்ட்டுக்கு, அந்த சமயத்துக்கு, அப்போ இருக்கிற ஃபார்முக்கு இந்த பேட்ஸ்மேனே உள்ளே இருக்க முடியுமா அப்படின்னு இருக்கும்போது ஒருத்தருக்கு கேப்டன்சியும் கொடுத்துருக்காங்க, அவர் வயசு கேப்டன்சியும் கொடுத்துருக்காங்கன்னு வரும்போது அதை பற்றி பேசியிருப்போம் நம்ம. இப்போவும் சொல்கிறேன், இப்போ வந்து கில்லுக்கு வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் வந்து வைஸ் கேப்டன்சி கொடுத்தது வந்து அவரை எல்லா மேட்சும் அவரை கண்டிப்பாக 11ல் ஆட வைக்கணுங்கிறதுக்காக பண்ணின ஒரு மூவ் தான் அது. அதுக்குள்ளே போக வேண்டாம், பாஸ்ட் is past. நான் அது கிரிட்டிசைஸ் பண்ணினோன்னா உண்மைதான். பட் இப்போ பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டீம் இப்போ நீங்கள் 18 பேர் கொண்ட ஒரு ஸ்குவாடு படிச்சீங்க, இதில் வந்து வேற யாருக்கு கேப்டன்சி கொடுத்துருக்கலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 பேர் தான் கண்ணுக்கு முன்னாடி தெரிவாங்க. ஒன்று KL Rahul, இன்னொன்று Rishabh Pant. இந்த ரிஷப் பந்தை பொறுத்த வரைக்கும் இப்போ அவர்கிட்ட அவரோட ஃபார்மும் சரி, இப்போ அவருடைய ஃபிட்னஸும் சரி, அந்த மாதிரி வந்து 100% அவர் எல்லா மேட்சும் ஆடுவாரா அப்படிங்கிறது தெரியல. அதனால அவரை கொஞ்சம் அப்படி எடுத்து வைக்கலாம். இப்போ வந்து கேப்டன்சின்னு வரும்போது டெஃபினட்டாக உங்களுக்கு நீங்கள் பார்க்க வேண்டிய மெயின் அடிப்படை விஷயம் வந்து எல்லா மேட்ச்லேயும் இருப்பாரா, எல்லா மேட்சும் ஆடக்கூடிய தகுதி இருக்கா அப்படிங்கிறது தான். இப்போ அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா கேஎல் எல்லா மேட்சும் ஆடக்கூடிய தகுதி இருக்கிற ஆள். பட் ஏற்கனவே இந்தியா லீட் பண்ணியிருக்காரு, அவர் லீட் பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு ஒன்றும் அவரை வந்து அவர் தவிர்க்கப்படக்கூடிய அளவுக்கு எந்த பர்ஃபார்மன்ஸும் ஆஸ் அ கேப்டன் பண்ணலை. செகண்ட் திங், இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு அவர் வந்து ஒரு சீனியர் பிளேயராக 11ல் ஆடக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்காரே தவிர, நாளைக்கு ஒரு காம்படிஷன் வந்ததுன்னா மேபி செகண்ட் டெஸ்ட் தேர்ட் டெஸ்ட்டில் வந்து கண்டினியூஸாக ஒரு ரெண்டு மேட்ச் அவர் ஃபெயில் ஆகிறாருன்னு வச்சுக்கோங்க, அவரை ட்ராப் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் இவங்க பேக்கிங் வந்து பேட்டிங்கில் வச்சுருக்காங்க. ஸோ அதுவும் அவங்களுக்கு 100% இல்லை. கில்லை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, கில்லோட பர்ஃபார்மன்ஸ் வந்து டெஸ்ட்டில் பர்ஃபார்மன்ஸுங்கிறத நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓஹோன்னு இருக்குன்னு சொல்ல முடியாது. 37 என்னமோ தான் வச்சுருக்காரு. அதுவும் இந்த சேனா கண்ட்ரீஸில் இன்னும் ரொம்ப கம்மியாக தான் வச்சுருக்காரு. அதை நம்ம கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். அது அப்படி இருக்கிற ஒரு ஆளுக்கு கேப்டன்சி கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் எதை பார்க்கணும் அப்படின்னா, இவர் இன் ஃபியூச்சர் இந்தியன் டீமோட ஃபியூச்சரை பற்றி அவங்க பார்க்குறாங்க. இன்னும் ஒரு 4-5 years down the line நின்று ஆடக்கூடிய இந்த டீமில் நிலச்சி இருக்கக்கூடிய ஒரு பிளேயராக கில்லை பார்க்குறாங்க. அவர் வந்து மேபி இப்போ இருக்கிறதுல சில சில ஊரில் சில கண்ட்ரீஸில் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் கொஸ்டனபிளாக இருக்கலாம். பட் போக போக அவரது வந்து பெட்டராக இருக்கும்னு செலக்டர்ஸோட பார்வையில் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால அப்படி பார்க்குறாங்க. Is very young, 23 24 வயசு ஆகுது. 24 வயசில் 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அவருக்கு. அவர் ஒன்றும் புதுசு கிடையாது டீமுக்கு. ஸோ நேற்று வந்த ஒரு பையனுக்கு இன்னைக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இல்லை. அப்படிங்கிறதுனால அவருக்கு கேப்டன்சி கொடுத்துருக்காங்க. பேக் கப் பண்ணியிருக்கிறது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வைஸ் கேப்டன்சி Rishabh Pant கொடுத்துருக்காங்க. ஸோ அவருடைய எக்ஸ்பீரியன்ஸும் அவருடைய கைடன்ஸும் Gill உக்கு கண்டிப்பாக இருக்கும். அதையும் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு.
அதான் சார், நீங்கள் சேனா கண்ட்ரீஸ்ன்னு சொன்னீங்க. சேனா கண்ட்ரீஸில் அவரோட ஆவரேஜ்னு எடுத்து பார்த்தா 25 தான் இருக்குது. இப்போது ரெண்டாவது டூர் தான் இங்கிலாந்துக்கு போகிறார் அவர். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா 90 தான் ஒரு ஹையஸ்ட் ஸ்கோரை ப்ளஸ் ஆஸ்திரேலியா கூட அடிச்சிருக்காரு. பெரிய ஸ்கோரும் கிடையாது, பெரிய எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது, ஆவரேஜும் அந்த அளவுக்கு இல்லை. அப்படி ஒரு இடத்துல டீமை லீட் பண்ணும்போது இன்னும் ப்ரெஷர் தானே பில்ட் ஆகும்.
இல்லை, அப்படி நீங்கள் பார்க்க முடியாது. நீங்கள் வந்து ஒரு டெஸ்ட் ஆவரேஜ் வந்து நம்பர்ஸ் வச்சு தான் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா டீம் செலெக்ஷன் கம்ப்யூட்டர் பண்ணிடும். ஒரு 4 பேர் உட்காந்து எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இவங்க பார்க்குறது வந்து நிறைய விஷயங்களை வெறும் அவர் அடிச்ச ரன்னையோ அவருடைய ஆவரேஜையோ மட்டும் பார்க்கல. நம்ம வந்து அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம், அப்படி இப்படி அப்படி வந்து சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கலாமே தவிர ஓவராலாக ஒரு பர்சனாலிட்டி எடுத்து பார்க்கும்போது ஒரு டீமை ஒரு 10-18 பேர் இப்போ போகிறாங்க, 18-20 பேரை வழி நடத்தக்கூடிய அளவுக்கு ஒரு மேன் மேனேஜ்மெண்ட் ஸ்கில் இருக்கா, மேனேஜ்மெண்ட்டோட ஒத்து போகக்கூடிய ஒரு ஆளா, சும்மா தேவையில்லாமல் கோச்சோடையும் மற்ற மேனேஜ்மெண்ட் ஸ்டாஃபோடையும் சண்டை போட்டுட்டு இருக்கிற ஆளா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் ஒரு முடிவுக்கு வருவாங்க. அப்படிலாம் பார்க்கும்போது பார்த்தா he seems to be very very gentleman cricketer. தான் இது வரைக்கும் தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே அவர் என்னவாங்கிறது நம்மளுக்கு தெரிய வேண்டும், தெரியாது, தெரியவும் வேண்டாம். ஆன் the field அவர் ரொம்ப ஜென்டில்மேனாக தான் இது வரைக்கும் பிஹேவ் பண்ணியிருக்காரு. ப்ரெசன்டபுளாக இருக்காரு, ஆளும் பார்க்கறதுக்கு ஈஸிலி அப்ரோச்சபிளாக தெரிகிறாரு. இப்போ நம்ம இந்த T20லாம் பார்க்கும்போது கூட டக் அவுட்டில் வந்து உட்காந்துக்கிறாரு. அவுட் ஆகிட்டா கூட உள்ளே போய் உட்காந்துடுறது இல்லை, ஏசி ரூமில் வந்து உட்காந்துக்கிறாரு, பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு, பிளேயர்ஸோட ஜெல்லாகிறாரு. இதெல்லாம் தான் அவங்க பார்ப்பாங்க. நீங்கள் ஓவராலாக எடுத்து பார்த்தீங்கன்னா எப்படி நீங்கள் அந்த டீமை வழி நடத்த போறீங்க, எப்படி இந்த டீமுக்கு மீதி இருக்கிற 17 பேருக்கு நீங்கள் எப்படி ஒரு ரோல் மாடலாக இருக்க போறீங்கிறது தான் பார்ப்பாங்க. வேரியஸ் ஆஸ்பெக்ட்ஸ் கன்சிடர் பண்ணியிருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு மட்டமான செலெக்ஷனை நான் பார்க்கல. ஓகே, பார்க்கலாம் எப்படி இருக்க, எப்படி ஷேப் ஆகுறாருன்னு பார்க்கலாம்.
நீங்கள் சொன்ன ஒரு பதில், அதுலேருந்து ஒரு கேள்வி. முகமது சிராஜ் இந்த இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டே இதுக்கப்புறம் மறந்துடணும்னு நீங்கள் அகைன் காலை எடுத்து வச்சுட்டாரு.
18ல் ஒன்றா தானே வந்திருக்காரு, 11ல் ஆடுறாரா பார்க்கலாம். Anyway, with due respect to Siraj, எனக்கு என்ன சின்ன சிராஜ் என்ன என் பார்வைக்கு என்ன, அவர் எம்என் நம்பியாரும் எஸ்ஏ அசோகனா என்ன, என்ன வில்லன்னா என்ன, அதெல்லாம் இல்லை. அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இல்லை. அதனால அவர் வந்து வயசு 33, அதுக்கப்புறம் ராங் சைட் ஆஃப் the ஏஜும் போயிட்டு இருக்காரு. அதனால இனிமேல் அவருக்கு இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டில் சான்ஸ் இல்லைங்கிற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணேன், இன்னமும் ஃபீல் பண்ணுறேன். இன்னமும் அந்த அவர் முறை முகமது சிராஜோட செலெக்ஷன் இந்த டீமில் எடுத்தது எனக்கு கொஞ்சம் கூட ஒப்புதல் இல்லாத விஷயம். 10க்கு 7ல் நான் குறைச்ச 3ல் இது ஒன்று.
ஏன் சார், என்ன காரணம்?
இல்லை, அவரை விட பெட்டர் போலர்ஸ்லாம் இருக்காங்க. இன்னும் நீங்கள் ஹர்ஷித் ராணாலாம் எப்போ வளர்க்க போறீங்க? நீங்கள் பிஜிடிக்கு கூப்பிட்டு போனீங்க, என்ன பேடாக பர்ஃபார்ம் பண்ணாரு, இவர் என்ன பெட்டராக பண்ணிட்டாரு? சி, முகமது சிராஜோட selection is absolutely uncalled for. எப்போ தெரியுமா, ஏன் தெரியுமா அவருக்கோட அந்த சான்ஸ் கிடைச்சிருக்கு?
குஜராத்
சில சமயத்தில் என்ன தெரியுமா ஆகும், இந்த எலெக்ஷன்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி மட்டமாக இருக்குங்கிறதுனால இந்த கட்சி ஜெயிச்சிரும்.
நான் அந்த கேள்வி தான் கேட்க வந்தேன். குஜராத் டைட்டன்ஸ்ல சுப்மன் கில்லுக்கு கீழே சிராஜ் விளையாடுறதுனால மேபி இந்த செலெக்ஷன்ல சிராஜ் வரதுக்கான வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கா?
குஜராத் டைட்டன்ஸில் அவரோட போலிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் மிஞ்சி போச்சுன்னா ஒரு 4-5 டெஸ்ட் 4-5 மேட்ச் இனிஷியலாக கொஞ்சம் நல்லா போட்டார், அதுக்கப்புறம்லாம் ஒன்றும் இல்லை. செகண்ட் திங், இந்த ஐபிஎல்லாம் பார்த்துட்டு இந்த டீம் செலக்ட் பண்ணதான் எனக்கு தோணல. ஐபிஎல்லோட பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு இந்த டீமை செலக்ட் பண்ணியிருந்தா நிதிஷ்குமார் ரெட்டி உள்ளே இருக்க முடியாது, Rishabh Pant உள்ளே இருக்க முடியாது, இன்னும் சொல்ல போனால் ஈவன் ஜடேஜா உள்ளே இருக்க முடியாது, ஒரு மேட்ச் தான் அடிச்சிருக்காரு. இந்த மாதிரி வரிசையாக சொல்லிட்டே போகலாம். ஸோ ஐபிஎல், இந்த ஐபிஎல் 2025 ஒன்று இந்த டீம் செலெக்ஷனுக்கு எந்த விதத்துலையும் வழிவகுத்து கொடுக்கல. முகமது சிராஜ் வந்ததுக்கு காரணம் ஷமி இல்லைங்கிறது தான், அதுதான் அவர் காரணமே தவிர, ஏன்னா அந்த இடத்துல இப்போ ஏன்னா பும்ரா கண்டிப்பாக 5 மேட்ச் ஆட மாட்டார் சொல்லிட்டாங்கல்ல.
சொல்லிட்டாங்க.
லோட் மேனேஜ்மெண்ட் ஒன்று பண்ண போகிறாங்க, அதனால அப்படி எல்லா மேட்சும் ஆட போகிறது இல்லை. அப்போ ஒரு சீனியர் பவுலர் உங்களுக்கு வேணும். பிரசித் கிருஷ்ணா ஒரு சீனியர் பவுலர் அந்த இடத்துல பண்ண முடியாது நீங்கள். ஸோ ஒரு சீனியர் பவுலர் வேணும். அப்போ ஷமி இருந்திருந்தால் அது பெட்டராக இருந்திருக்கும். ஷமி இருந்திருந்தால் சிராஜ் டீமில் கண்டிப்பாக இருந்திருக்க மாட்டார். ஷமி இல்லாதது ஷமியோட health, I mean fitness, plus அவருடைய ஆஃப் கலர் போலிங் இப்போ இந்த ரீசெண்ட் டைமில் அது வந்து சிராஜுக்கு சான்ஸ் கிடைச்சி வாங்கி கொடுத்துருச்சு, அவ்வளோதான். பை டிஃபால்ட் உள்ளே வந்திருக்காரு. I will not approve that.
இத்தனை கீப்பர் தேவையா?
எத்தனை ரெண்டு கீப்பர் தானே இருக்காங்க.
ஜூரல்,
ஜூரல் தான் ரெண்டாவது.
KL Rahul,
நீங்க இந்த வாழைப்பழ கதை மாதிரி சொல்றீங்க. ஜூரல் தான் ரெண்டாவது.
KL Rahul
பட் கீப்பரை பற்றி பேசுனீங்க,
பிஜிடியில் அவர் தானே கீப்பர் பண்ணாரு.
அவர் கீப்பர் ஜாபை பண்ணார், அவர் விக்கெட் கீப்பர் இல்லை.
ஓகே.
நீங்கள் விக்கெட் கீப்பரை பற்றி தானே பேசுறீங்க, கீப்பிங் ஜாப் பண்ணுற ஆளை பற்றி பேசுறீங்களா?
ஆ,
அவர் விக்கெட் கீப்பரே கிடையாதுங்க. சும்மா அவரை வச்சு தான் பிஜிடி ரிசல்ட் தான் பார்த்தோமே. அடுத்தது போங்க,
இப்போ வந்து அந்த ஃபோர்த்து பொசிஷன் தான் இங்கே மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவே இருக்குது. என்னன்னு பார்த்தோன்னா 92ல் சச்சின் வந்து அந்த இடத்துல விளையாடிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு நம்பர் 4 பொசிஷன், கிட்டத்தட்ட 30 வருஷமாக ஒரு ஆதிக்கம் செலுத்திய ஒரு இடம் அந்த பிளேஸ் வந்து.
நம்பர் 4 பொசிஷன்.
அதுக்கப்புறம் யார் விளையாடுவா அப்படின்னு கேட்கப்பட்ட ஒரு இடத்துல அந்த இடத்த வந்து விராட் Kohli பிடிச்சிருந்தாரு. ரொம்ப வருஷமா அவர் தான் அந்த பிளேஸில் விளையாடிட்டு இருந்தார். இப்போ அந்த பொசிஷனில் யார் விளையாடுவா?
இது வந்து பொசிஷனில் விளையாடுறதுங்கிற அந்த அந்த குண்டப்பா விஸ்வநாத் இருக்கும்போது சச்சின் முன்னாடி குண்டப்பா விஸ்வநாத் தான் நம்பர் 4 ஸ்டாம்ப் குத்தி இருக்கும். அது அந்த மாதிரி அப்படி இருந்தது. அப்புறம் சச்சினுக்கு வந்தது நம்பர் 4ன்னு. சச்சினே கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் 4லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி கண்டு ஒயிட் பால் கிரிக்கெட்லலாம் கொஞ்சம் லிமிடெட் ஓவர்ஸ் கிரிக்கெட்டில் ஓப்பனிங் போகலாம் ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி அப்படி போயிட்டாரு. ஸோ இப்போல்லாம் நீங்கள் வந்து அந்த பழைய ஓல்ட் ஸ்கூல் ஆஃப் தாட் மாதிரி நீங்கள் வந்து இந்த ஸ்லாட் இவருக்கு அப்படின்னு தான் இப்போ வச்சு ஆடுறது இல்லையே. இப்போ இன்னைக்கு வந்து KL Rahul ஐ பற்றி இவ்வளோ பேசிகிட்டு இருக்கோம். பிஜிடியில் அவர் ரம்மி ஜோக்கராக தானே இருந்தார். அவர் வந்து நம்பர் 11 மட்டும் ஆடலன்னு நினைக்கிறேன் அவர். அந்த மாதிரிலாம் உருட்டி எடுத்தாங்க அவரை. ஸோ அந்த மாதிரி இந்த ஸ்லாட்டுக்கு இந்த பேட்ஸ்மேன்கிற காலெல்லாம் மலையேறிச்சு. இப்போ வந்து அந்த கேப்டனுக்கு அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த கோச்சுக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி ஆள் அனுப்புகிறாங்க. எல்லாரும் பாடகட்டுன்னு உக்காருங்க, நான் யாரை சொல்கிறேன்னா உள்ளே போங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஹேவிங் செட் that, அந்த மாதிரி இருக்கிறது அவ்வளோ அட்வைசபிள் கிடையாது. நான் கூட சொன்னேன், ரொம்ப ஸ்ட்ராங்காக கிரிட்டிசைஸ் பண்ண அக்ஷர் பட்டேலுக்கு கொடுத்த அன்டியூ ப்ரொமோஷன்லாம் at the cost of KL Rahul, Axar பட்டேலை மேலே கொண்டு வந்து அவர் ஒன்றும் இமயமலை மேலே வச்சு ஒரு அப்படி ஆராதனைலாம் பண்ணாங்க. டீம்லேயே காணும், 18லேயே இல்லை.
இதுதான் நான் அன்னிலேருந்து படித்து படிச்சு சொல்லிட்டு இருந்தேன். நம்ம பேனலில் கூட அவருக்கு ஒத்த கொடி போட்டுட்டு சப்போர்ட் பண்ண ஆட்கள்லாம் இருந்தாங்க. பட் இப்போ பாருங்க என்ன ஆச்சு, இதை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் அவர் யாரோட இடத்துல அக்ஷர் பட்டேல் வந்து அமுக்கி அந்த ஆளை நீங்கள் பின்னாடி தள்ளி அவமானப்படுத்தினீங்களா, அந்த அவமானப்படுத்தப்பட்ட ஆள் இருக்கார் டீம்ல, கேஎல். அவமானம் எந்த ஆளை வச்சு அவமானம் நடந்ததோ அவர் இல்லை. ஸோ இதான் இப்படி தான் நடக்கும். ஸோ இனிமேலாவது இந்த டீம் வந்து ஒரு குறிப்பிட்ட பிளேயருக்கு ஒரு குறிப்பிட்ட ஸ்லாட் அப்படின்னு வச்சு ஆடுறதுக்கு தான் ஒரு நல்லா இருக்கும். அதுதான் ஒரு அழகான ஸ்டைல் ஆஃப் கிரிக்கெட். அதுவும் டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும். ஒன் டே கிரிக்கெட்லலாம் நீங்கள் லிமிடெட் ஓவர்ஸ் கிரிக்கெட்டில் எப்படி வேணாலும் பண்ணி ஜிக்ஸாக் பண்ணிக்கோங்க. பட் என்னுடைய ஸ்லாட்டை நான் நம்பர் 4 அப்படிங்கிறது வந்து ஒரு பேட்ஸ்மேனுக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் நான் நம்பர் 3, நான் I am number 2, I am opening batsman அப்படின்னு இருந்தால் தான். இந்த மேட்ச் நான் தெரியலப்பா, இன்னைக்கு டாஸ் போட்டு வந்துட்டாரு, இப்போ கேப்டன் என்ன சொல்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி நான் போய் ஆடணுங்கிற கண்டிஷனில் ஒரு டெஸ்ட் கிரிக்கெட்லாம் ஆட முடியாது. இப்போ பாருங்கள், பிஜிடியில் கூட நம்பர் 3ல் Gill ஆடிட்டு இருந்தார். இப்போ நம்பர் 3 அவர் ஆடுவாரா டவுட்டாக இருக்குது. நம்பர் 4ல் கில்லை கொண்டு வந்து Kohli இடத்துக்கு ஃபில்லப் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு பேச்சு அடிபடுது. அப்படியே இருந்தாலும் பாருங்க, ஓப்பனிங் இருந்தார், நம்பர் 3 வந்தார், இப்போ நம்பர் 4 வர்றாரு. இதுவும் வந்து ஒரு 3-4 சீசனுக்குள்ளே மாறுது பாருங்க. அப்படி இருக்கிறது தேவையில்லை, அதுங்க தேவையில்லைங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம்.
அபிமன்யு ஈஸ்வரன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பிளேயர். அவருக்கு நிறையா சப்போர்ட் பண்ணீங்க நீங்கள்.
கூட கூடையா ரன் அடிச்சார்.
ஆமாம், கூட கூடையா ரன் அடிச்சாரு.
ஓகே,
வெயிட் பண்ணிகிட்டே இருக்காரு, வாய்ப்புகள் கிடைக்கவே இல்லை. இந்தியா ஏ டீமோட கேப்டனாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் பிஜிடிக்கு முன்னாடி ஏ டீமில் அவர் சரியாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பிஜிடியில் வாய்ப்பு கொடுக்கல. இப்போ கேப்டன்,
3 டெஸ்ட் மேட்ச் வரைக்கும் கிரவுண்டுக்கே வரல.
ஆமாம்,
ஹோட்டல் ரூம்லேயே வச்சு பூட்டிட்டு சாவியெல்லாம் தொலைச்சிட்டாங்க.
இப்போ அவருக்கு,
4வது டெஸ்ட் மேட்ச்லாம் கண்ணிலே பட்டார் பிஜிடியில் இங்கே ஆஸ்திரேலியாவில்.
ஆமாம், இப்போ கேப்டன்சியும் கொடுத்துருக்காங்க ஏ ஸ்குவாடுக்கு. இப்போயாவது வாய்ப்பு கிடைக்குமா?
இல்லை, வாய்ப்பு கிடைக்கிறது கஷ்டம்தான். வாய்ப்பு அவருக்கு வேணும் அப்படின்னா இப்போ அந்த இந்தியா ஏக்கு போகிறாருல, லீட் பண்ணிட்டு போகிறாருல, அதில் ஒரு மேசிவ் செஞ்சுரி ஏதாவது 1-2 அடிச்சாருன்னா 11ல் இந்தியா டீமுக்கு 11ல் வரத்துக்கு ஒரு கொஞ்சம் சான்ஸ் இருக்குது. ஆர்எல்ஸ் அவர் பேக்கப் ஓப்பனர் தான், அவர் பேக்கப்பில் தான் இருப்பார். எனக்கு தெரிஞ்சு கேஎல் அண்ட் யசஸ்வி தான் ஓப்பனிங் வருவாங்க. அவருக்கு அந்த 2 பேருக்கு ஒரு பேக்கப்பாக அபிமன்யு இருப்பார்.
ஓகே, Shreyas Iyer
ரொம்ப வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயங்க. Shreyas Iyer வந்து அதாவது என்ன சொல்லலாம், தான் தலையிலே யானை மண்ணள்ளி போட்டுச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் தலையிலே மண்ணள்ளி போட்டுக்கிட்ட ஒரு கேரக்டர். இன்னைக்கு வந்து கேப்டன்சிங்கிறது அவரை தேடி போயிருக்கும். அவர் வந்த ஸ்டைலில் வந்த வேகத்தில் அப்படியே அந்த டீமில் பிடிச்சிருந்தாருன்னா இடத்த, ஆட்டிடியூடெலாம் இல்லாமல், முறைக்கக்கூடாத ஆட்களை முறைச்சது அந்த மாதிரிலாம் இல்லை பண்ணாமல், அழகான ஒரு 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 மும்பை கிரிக்கெட்டரோட ஸ்டைல் இருக்குல்ல, அவங்களுக்குன்னு ஒரு சில ஸ்டைல் உண்டு. நீங்கள் சில பேர் ரிட்டையர் ஆகிட்டு போனவங்களாம் இன்றைக்கி உட்காந்து ப்ரெஸ் மீட்லாம் கொடுக்குறாங்களே, அதெல்லாம் பேசாதீங்க. அவங்களுக்கு
யாரை சொல்றீங்க?
சொல்றீங்க.
அது விடுங்க, அது பன்முகத்தோட பேசுகிறாங்களே அவங்களெல்லாம் விடுங்க. நான் சொல்றது வந்து
சுனில் கவாஸ்கரையா?
ஐயோ கரெக்டுங்க, அவரு கரெக்ட் அவர் வச்சுக்கோங்களேன். நான் வந்து பிளேயர்ஸை பற்றி பேசுகிறேன். ஸோ பிளேயர்ஸுக்கெலாம் வந்து மும்பையில் வந்து வர பிளேயர்ஸுக்கு வந்து ஒரு டிசிப்ளின் உண்டு, இருந்தது ராதர். ஓகே, ஆனால் இல்லைங்கிறத ப்ரூவ் ஆயிடுச்சு.
இப்போ இல்லை,
இப்போ Shreyas Iyer கேஸில் பாருங்கள், இன்னும் கூட அடுத்தது போகலாமா?
போகலாம்.
சர்ஃப்ராஸ் கான் கேஸில் பாருங்கள், என்னாச்சு? சர்ஃப்ராஸ் கான் வந்து ட்ராப் பண்ணக்கூடிய பர்ஃபார்மன்ஸா ட்ராப் பண்ணுறாங்களே. அவர் யாருக்கிட்ட அந்த இடத்த இழந்திருக்காருங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பேச முடியாது. நம்ம Karun Nair வந்து
அது அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம்ல நடந்த ஒரு இஷ்யூவா இருக்கலாம்ல.
எக்ஸாக்ட்லி இதை தான் நான் சொல்ல வரேன். ஆட்டிடியூடுன்னு நான் வார்த்தை யூஸ் பண்ணல, இதுதான். நீங்கள் வந்து மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, எந்த ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு ஒரு இது கூட சொல்லுவாங்க, ஒரு ஆள் வந்து ஒரு கம்பெனியை விட்டு ரிசைன் பண்ணிட்டு போகிறாங்கன்னா அவர் கம்பெனியை ரிசைன் பண்ணிட்டு போகல, அவருடைய மேனேஜரை ரிசைன் பண்ணிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. You don't leave the company, you leave the மேனேஜர்மாங்க. அந்த மாதிரி நீங்கள் உங்கள் மேனேஜர் உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அவரோட ஒத்துப்போங்க, பிடிக்கலைன்னா வெளியே போயிடுங்க. உள்ளே இருந்து குட்டையை கலப்பிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ இதுதான் நடக்கும். அந்த மாதிரி நடந்திருக்குங்கிறது கை பொண்ணுக்கு கண்ணாடிலாம் தேவையில்லை. சர்ஃப்ராஸ் கேஸில் அது கிளியராக தெரியுது. மார்வலஸ் பேட்ஸ்மேன், இப்போவும் சொல்கிறேன், அவர் டீமில் கண்டிப்பாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு சிப்ஸ் டவுனாக இருக்கும்போது பெங்களூரில் சின்னசாமியில் அவர் ஆடின ஒரு கேம் இருக்குல்ல, அதெல்லாம் எப்படி மறக்க முடியுங்க? 3 மேட்சும் 4 மேட்சும் தொடர்ந்து ஒரு 40s அடித்தார். பெரிய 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 ஃபெயிலியர் அவர், ஒன்றும் கிடையாது.
150 150 கூட அடிச்சாரு.
ஆட்டிடியூட் உள்ளே போனார். அவரை ரீப்ளேஸ் யார் பண்ணியிருக்காங்க இப்போது? Karun Nair கூட கூடயா ரன் அடிச்சுட்டு வந்திருக்காரு, அதே கூட அடிச்சுட்டு வந்திருக்காரு.
அதே கூட
இப்போ எதுவுமே பேச முடியாது. ஆனால் அந்த ஒரு கால சக்கரம் எப்படி சுற்றி வந்திருக்குங்கிறத பாருங்க. இதே Karun Nair 7 வருஷத்துக்கு முன்னாடி 62 ரன் டெஸ்ட் ஆவரேஜ் வச்சிருந்தார். அவர் காணாமல் போனார். அப்போ அவர் மேலே சொல்லப்பட்ட காரணம் என்னன்னா ஆட்டிடியூட், அவரோட மேனேஜ்மெண்ட்டோட ஒத்து போக முடியல,
கிவ் மீ ஒன் சான்ஸ்னு ட்வீட் போட்டாரே சார். கிவ்.
அதெல்லாம் சரி, ஓகே. ஸோ அப்போ அவர் மேலே சொல்லப்பட்ட காரணம் இது. அதுக்கப்புறம் 7 வருஷம் பிரம்ம பிரயத்தனம் பண்ணி உருண்டு புரண்டு ஒட்டாத மண்ணெல்லாம் ஒட்டி வந்து ஒரு 7 வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி உள்ளே வராரு. அப்போ பார்த்துக்கோங்க, அதுவும் கர்நாடகா விட்டு விதர்பாவுக்கு போயிட்டு இடம்லாம் மாறி வீடெல்லாம் ஷிஃப்ட் பண்ணி என்னென்னமோ பண்ணி தான் உள்ள டீமுக்குள்ளே வராரு. அந்த அளவுக்கு சர்ஃப்ராஸ் கானோட கிட்ட இதை எதிர்பார்க்க முடியுமா? அவரால் வர முடியுமா? இப்போ பாருங்க, இந்த இங்கிலாந்து டூருக்கு கண்டிப்பாக போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை ஃபுல்லாக தயார்படுத்திட்டு இருக்காருன்னு நான் படித்தேன். கிட்டத்தட்ட 10 கிலோ வெயிட்டு குறைஞ்சிருக்காருன்னு, அந்த ரொம்ப ஒர்க் அவுட் பண்ணுறாரு, அந்த மாதிரிலாம் ரொம்ப ஈகராக இருந்தார் அப்படிங்கிறத பார்த்தேன். பட் இல்லையே, டீமில் இல்லையே.
அப்ப இல்லாத சில ஆட்களை பத்தியும் கேட்குறேன். புஜாரா, ரஹானே, ருத்ராஜ்.
ருத்ராஜ், நீங்கள் ருத்ராஜ் வந்து டொமஸ்டிக் கிரிக்கெட்லேயும் பெருசாக அடிக்கலை.
இப்படியே ஒவ்வொரு ஒரு இன்டர்வியூவா நம்மளும் கேட்டுக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம், ருத்ராஜ் இன்னும் கொஞ்சம் 2-3 சீசனில் பேசுகிறதே நிறுத்திடுவோம்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அவர் வந்து இது வந்து ரெட் பால் கிரிக்கெட்டை பற்றி பேசுகிறோம். ரெட் பால் கிரிக்கெட்டில் அவர் ரஞ்சி ஆடி இருக்கணும், ரெகுலராக ஆடினார். ஆடினதில் அடிக்கலை. அடிச்சிடவங்க உள்ளே போயிருக்காங்க, அடிக்காதவங்களுக்கு சான்ஸ் இல்லை. அடித்த ஸ்ரேயாஸுக்கே சான்ஸ் இல்லை. ஸ்ரேயாஸ் அடித்தார் ரஞ்சியில், ரெட் பால் கிரிக்கெட்லாம் ஆடினார், அடித்தார், பட் உள்ளே போகிறதுக்கு சான்ஸ் இல்லை, அவருக்கே சான்ஸ் இல்லை. அடிக்காத ருத்ராஜை பற்றி பேசி பிரயோஜனம் இல்லை. அப்புறம் புஜாரா அண்ட் ரஹானியை பற்றி கேட்டீங்க. புஜாரா அண்ட் ரஹானே, புஜாரா இங்கிலாந்து டூருக்கு கண்டிப்பாக கன்சிடர் பண்ணியிருக்க மாட்டாங்க. இங்கிலாந்தில் ஒன்றும் புஜாராவோட பர்ஃபார்மன்ஸ் வந்து எக்ஸ்ட்ராடினரிலாம் சொல்ல முடியாது.
ஏன்னா பிஜிடிலேயே நடுப்புற வந்து Gambhir வந்து அவர்கிட்ட கேட்டதாகவும் செலக்டர்ஸ் வந்து இல்லை முடியாதுன்னு மறுத்ததாகவும் புஜாரா கேஸில் வந்தது.
அது ஆஸ்திரேலியாங்கிறதுனால கேட்டிருப்பார் Gambhir. ஏன்னா ஆஸ்திரேலியா பவுன்சி ட்ராக்லாம் உடம்புல வாங்கி ஆடக்கூடிய ஒரு ஆள் புஜாரா, அதனால கேட்டிருப்பாரு. ஏன்னா அப்போ வந்து இந்தியன் டீமோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் தான் பிரமாதமாக இருந்தது. அதனால யாராவது போகிறவங்க யாரையாவது இருந்தால் கூட அனுப்பி விடுப்பா அப்படின்னு கூட கேட்டிருப்பாரு ஜிஜி. ஸோ அது நடக்கலை. அது விட்டுருங்க. ஆஸ்திரேலியாவுக்கு புஜாரா கேட்டதும் இங்கிலாந்து டீமில் புஜாரா இல்லாததும் ஒன்றே கிடையாது, ரெண்டும் வேறு வேறு. இங்கிலாந்தில் அவருடைய பர்ஃபார்மன்ஸ்லாம் ஒன்றும் பிரமாதமாக இருந்ததில் மூவிங் கண்டிஷனில் புஜாரா வந்து டாப் கிளாஸ் பிளேயர்லாம் யாரும் சொல்ல முடியாது. அதனால் அவரை விட்டுருங்க. Rahane is an excellent player, moving கண்டிஷனில் நல்லா ஆடக்கூடியவர், இங்கிலாந்தை நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிற ஒரு ஆள். பட் ரஹானே உள்ளே வந்து Gill கீழே ஆடுறதுங்கிறது நடக்காத காரியம். ரஹானே உள்ளே வந்து அவர் லீட் பண்ணணும். ஏன்னா இவர் இது ப்ரூவன் கேப்டன். அப்படி இருக்கும்போது அவரை நீங்கள் உள்ளே கொண்டு வந்தீங்கன்னா ஒரு சீனியர் அந்த லெவலில் நீங்கள் ஒரு ஆள் உள்ளே கொண்டு வந்து இன்றைக்கி ஒரு புது டீமை பில்ட் பண்ணுற மாதிரி புது ஈரா சொல்லணும்னா இந்தியன் கிரிக்கெட்டில் இந்தியன் டெஸ்ட் கிரிக்கெட் ஒரு புது ஈரா ஆரம்பிக்குது.
டெஸ்ட் இயராக ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ஆமாம், அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கும் போது ஒரு ஆளை வெளியிலேருந்து அந்த மாதிரி ஒரு ஆளை கொண்டு வந்து அது சின்ன ஒரு கலக்கல் கலக்க வேண்டாமே அப்படின்னு கூட பார்த்துருப்பாங்க. தான் பேசிட்டோமே, இந்த மாதிரி ஸ்ரேயாஸ் மாதிரி ஆட்களுக்கே உள்ள சான்ஸ் இல்லாத போது ரஹானேங்கிறதுலாம் ஓகே.
ஜிஜியோட அந்த கோச்சிங்கை இந்த இங்கிலாந்து டூரில் எப்படி பார்க்கலாம், எப்படி பார்க்கணும்?
சாரி,
ஜிஜியோட
ஓகே ஜிஜியா, ஓகே. இந்த டீமோட செலெக்ஷன் எடுத்து பார்த்தாலே கம்பீரோட இன்ஃப்ளூயன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்கிறது நல்லா தெரியுது. இது வந்து கம்பீரோட டீம், இது கௌதம் கம்பீரோட டீம், அவ்வளோதான். அவரை வந்து ஒவ்வொரு பிளேயரையும் அவர் வந்து பிக் அண்ட் சோசன், அவரை பிக் அண்ட் சூஸ்ன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி விரல் வச்சு எடுத்திருக்காரு, அந்த மாதிரி எடுத்திருக்காரு. இந்த டீமை வச்சு அவர் பர்ஃபார்ம் பண்ணியே காட்டி ஆகணும், கண்டிப்பாக பண்ணுவாருன்னு எதிர்பார்க்கலாம். அவர் என்ன காட்டலைன்னா காட்டல, என்னங்க என்ன பண்ண முடியுங்க?
காட்டலைன்னா சொல்லுங்க, காட்டியே ஆகணும்னு சொல்றீங்க.
அது காட்டியே ஆகணும்.
சப்போஸ் முடியல அப்படின்னா
முடியலன்னா முடியல, அவ்வளோதானே. வேற என்ன பண்ணுவீங்க? கொலை பண்ணிடலாமா? தூக்கில் ஏற்றலாமா? கழுகு மரம் ஏற்றலாமா? பண்ணியிருக்கீங்களா ஏற்கனவே அந்த மாதிரி யாரையாவது அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் காட்டாத ஆட்களை பண்ணியிருக்கீங்களா? எதுக்கு தேவையில்லாத இதெல்லாம் பேசிட்டு.
ஸோ அவரோட டீமை எடுத்துகிட்டு போகிறாரு, நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார்னு எதிர்பார்க்கலாம்.
இல்லை சார், தொடர்ந்து
ஏன்னா இதில் வந்து நிறைய பேருக்கு ஒப்புதல் இல்லாத கிரிக்கெட்டர்ஸ்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் வேணும்னு கம்பீர் நினைக்கிறார். இந்த ப்ரெஸ் மீட்டு கூட Gill வரலையே, கேப்டன் இல்லையே, கம்பீர் தான் நடத்தினார் அது. ஸோ இது வந்து பக்கா கௌதம் கம்பீரோட டீம், அவர் தான் ரன் பண்ண போகிறாரு. டாஸ் போட்டு உள்ள முதலாம் Gill இருப்பார்னு நினைக்கிறேன். மீதி பூரா ரன் பண்ண போகிறது பூரா இவர் தான். அவரை எதிர்த்து நின்று கேள்வி கேட்டவங்களாம் டீமில் இல்லை. அதனால அவருக்கு இனிமேல் எந்த தடையும் இல்லை, ஃப்ரீயாக
ஃபுல் கண்ட்ரோல் எடுத்துட்டார் இப்போ டீம்.
100% கண்ட்ரோலில் எடுத்துட்டார்.
ஓகே, இப்போ தொடர்ந்து 3 டெஸ்ட் விளையாடி இருக்கும். 3 டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று மட்டும்தான் வெற்றி, பங்களாதேஷ் கூட. நியூசிலாந்து கூட white wash, BGT loss. England டூரை எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போக போகிறாரு ஜிஜி?
அதுதான் இது இங்கிலாந்துக்கு பிஜிடி மட்டும் இல்லைங்க, வந்து he has to prove himself. இதுக்கப்புறம் ஒன்றும் கிடையாது. அது இந்த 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 டோர், ஐ மீன் இந்த டூர் வந்து அவருடைய கோச்சிங் கெரியரில் ஒரு பெரிய ஒரு இம்பார்ட்டன்ட் டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கணும். அது இது இல்லைன்னா அவருடைய கோச்சிங் கரியர் ஒரு முடிவுக்கு வந்துடும்.
முடிவுக்கு கொண்டு வந்துடலாம்.
முடிவுக்கு வரணும், வேறு வழி கிடையாது. பர்ஃபார்மன்ஸ் நீங்கள் ரிசல்ட் காட்டலன்னா என்னங்க பிரயோஜனம்?
இந்த டீமில் பிளேயிங் லெவனாக யாரை செலக்ட் பண்ணுவீங்க நீங்கள்?
பிளேயிங் லெவனாக அது டிபெண்ட்ஸ், பார்க்கலாம். KL Rahul அண்ட் யசஸ்வி ஓப்பனிங். எனக்கு தெரிஞ்சு Sai Sudharsan நம்பர் 3 ஆடுவார், நம்பர் 4 Gill ஆடுவார், நம்பர் 5 Karun Nair ஆடுவார், நம்பர் 6 Rishabh Pant, ஜடேஜா, அப்புறம் ஒரு நிதிஷ்குமார் ரெட்டி ஆர் Shardul Thakur, ரெண்டு பேரில் ஒருத்தர் தான் ஆடுவார்னு எனக்கு தோணுது. அதுக்கப்புறம் 3 ஃபாஸ்ட் பவுலர்ஸ், 8 வந்துடுச்சா 3 ஃபாஸ்ட் பவுலர்ஸ்.
ஒரு ஸ்பின்னர் மட்டும் போதுமா?
ஜடேஜா மட்டும்தான், வேறு வழி கிடையாது உங்களுக்கு. அப்படி இல்லைன்னு சரி, 4 ஆல்ரவுண்டர்ஸ் இருக்காங்க. ஓகே, 3 ஃபாஸ்ட் பவுலர்ஸ் கண்டிப்பாக ஆடி ஆகணும். நீங்கள் பும்ரா, பிரசீத் அண்ட் சிராஜ் ஆடணும். இல்லை பும்ரா இல்லைன்னா சிராஜ், பிரசீத் அண்ட் ஹர்ஷல்,
ஆகாஷ்தீப், ஆகாஷ்தீப்பா,
ஆகாஷ்தீப் ஆடி ஆகணும். இல்லைன்னா லெஃப்ட் ஆர்ம் பாஸ் Arshdeep இருக்காங்க, ஸோ ஆடி ஆகணும்.
Arshdeep.
ஸோ 3 ஃபாஸ்ட் பவுலர்ஸ் கண்டிப்பாக வேணும். ஒரு ஸ்பின்னர் டெஃபினட்டாக ஜடேஜா இருக்க போகிறாரு. ஆர் இப்போ நான் சொல்கிறேன் நோட் பண்ணிக்கோங்க, இந்த சீரீஸ்லேயே ஏதாவது ஒரு மேட்ச் ஜடேஜா ட்ராப்ஸ் பண்ணப்பட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அஸ்வினோட கெரியர், அஸ்வின் அனுபவிச்சது இப்போ ஜடேஜாக்கு வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. ஏன்னா ஜடேஜா இருக்கிறதுனால அஸ்வினை ட்ராப் பண்ணப்பட்டார்ல அவேலெல்லாம் ஒரே ஸ்பின்னர் தான் ஆட போகிறோம், அது ஜடேஜா தான் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வினை ட்ராப் பண்ணாங்களே. அதே மாதிரி ஒரே ஸ்பின்னர் தான் ஆட போகிறோம், அது வாஷி தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் வரும். வாஷிங்டன் சுந்தர் வந்து he is in the very good books of Gautam Gambhir. அதனால அது நடந்தாலும் நடக்கலாம். ஸோ ஒரு ஸ்பின்னர்னு வரும்போது ஐதர் வாஷி ஆர் ஜடேஜா, 3 ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ஆடி ஆகணும். நீங்கள் 4 ஆல்ரவுண்டர்ஸ் இருக்காங்க, நிதிஷ், ஷார்துல், ஜடேஜா அண்ட் வாஷிங்டன். இந்த 4 பேரில் 2 பேர் ஆடலாம். ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டரும் ஒரு ஸ்பின் ஆல்ரவுண்டரும் ஆடுவாங்க. இந்த ஸ்பின் ஆல்ரவுண்டரில் ஜடேஜாவோ இல்லை வாஷியோ, அந்த நிதிஷ்குமாரும் ஷார்துல் ரெண்டு பேரில் ஒரு ஆள் ஆடுவாங்க.
Shardul Thakur சர்ப்ரைஸாக இல்லை உங்களுக்கு?
அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்போது சர்ப்ரைஸாக இல்லை. அதுவும் இங்கிலாந்துக்கு டெஃபினட்டாக சர்ப்ரைஸ் இல்லை. இதே ஆஸ்திரேலியா போகும்போது அவரை கூட்டிகிட்டு போயிருந்தா சத்தியமாக சர்ப்ரைஸாக இருந்திருக்கணும். கொடியே பிடிச்சிருப்பாங்க ஒரு கூட்டமே.
இந்த 18 நம்பர் ஸ்குவாடில் யாரை நீங்கள் ஆட் பண்ணணும்னு நினைப்பீங்க, யாரை வெளில எடுக்கணும்னு நினைப்பீங்க?
வெளியில் யார் நான் இப்போ வந்து கொஞ்சம் ரொம்ப மனசை கடுமையாக ஒரு இது பண்ணி சொல்லணும் அப்படின்னா, நான் Shreyas Iyer ஐ உள்ளே வச்சுட்டு அபிமன்யு ஈஸ்வரனை உட்கார வச்சுருப்பேன் ஒன்று. இன்னொன்று, சிராஜுக்கு பதிலாக நான் டெஃபினட்டாக கம் வாட்மே என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஹர்ஷித் ராணா ஆடிருப்பேன்.
ஓகே சார், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாது. ஒரு 18 நம்பர் ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு சில மாற்று கருத்துக்களும் இருக்குது. ஸோ இந்த டீமை வச்சுட்டு எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். உள்ள கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு
நன்றி.